ஹாய், ஹலோ, வணக்கம். நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, ஆடுதுறையில் மணலூரில் மோகன் அண்ணா தெரிஞ்சவங்க. நான் ஆம்ஸ்ட்ராங்னு ஒருத்தவங்கன்னா படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. ஜூலை 5ஆம் தேதி சென்னை பெரம்பூர்லனா படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. அது என்ன சகோதர மனிதனா இவங்க அவங்க கருத்தை என்ன சொல்கிறாங்க. இதோ கேட்டு அண்ணன்ட்ட கேட்டு தெரிஞ்சுப்போம்.
ஹலோ, அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளி பார்த்து கொண்டிருக்கிற அனைத்து நேயர்களுக்கும் நான் இந்த நேரத்திலே என்னோட நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மறைந்த சமத்துவ தலைவர் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை பற்றி தான் நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கலான் இருக்கேன். இந்த கொலையானது ஜூலை 5ஆம் தேதி நடந்தது. ஸோ இந்த கொலையை பார்த்து மனசுல ரொம்ப துக்கமும் வேதனையும் அடைஞ்சதுனால, ஸோ அதை ஒரு நம்ம ஒரு காணொளி மூலமாக நம்ம மக்களுக்கு நம்மளோட கருத்தை தெரிவிப்போம், நம்மளோட கேள்வியை முன்வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இந்த பேட்டியில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். கடந்த 5ஆம் தேதி நடந்த கொலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு 30 செகண்டு தான் ஒரு மனிதனோட உயிரை வந்து எடுத்துட்டாங்க. ஆனால் அந்த மனிதன் எப்படி வாழ்ந்தார், எப்படி இருந்தார் அப்படின்னு அவரோட இறப்புக்கு அப்புறம் தான் இந்த நம்ம மீடியாக்கள் வந்து வெளியிட்டது. அதுக்கு முன்னாடி வந்து அவரை பற்றி எனக்கும் தெரியாது. மீடியாவில் பார்க்குறப்போ உண்மையிலேயே வந்து அந்த குழந்த, ஒரு 1.5 வயசு குழந்த, அந்த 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 அவரோட மனைவி, ஸோ இதெல்லாம் பார்க்குறப்போ வந்து உண்மையிலேயே வந்து இந்த நாட்டில் வந்து நம்மளாம் மனிதர்கள் தானா, இல்லை வந்து நம்மளாம் காட்டில் வாழ்கிறோமான்ற ஒரு கேள்வி எனக்குள்ளே இருந்துச்சு. இந்த கொலை சம்மந்தமாக பார்த்தீங்கன்னா முதல்ல ஒரு 8 பேரை கைது பண்ணாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 15 பேராச்சு. இதில் நிறையா வழக்கறிஞர்களும் சம்மந்தப்பட்டிருக்காங்க, பெரிய பெரிய தொழிலதிபர்கள் சம்மந்தப்பட்டிருக்காங்க, நிறைய அரசியல் பிரமுகர்கள், எம்எல்ஏ, எம்பி எல்லாம் கூட இதில் சம்மந்தப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாம் கேட்குறப்ப மனசுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. மனிதன் பிறப்பெடுக்கிறான், இறந்துடுறான். ஸோ இந்த இடைப்பட்ட காலத்தில் மனிதன் வாழ்கிறான். ஸோ மனிதனுடைய வளர்ச்சி, மனிதனுடைய அந்த வளர்ச்சி பிடிக்காம இந்த மாதிரி வந்து ஒரு கொடூரமான கொலை செய்கிறது வந்து எந்த விதத்துலையும் வந்து இந்த மனித சூழலுக்கு வந்து உகந்ததில்லை. மனிதன் வந்து மனித நேயமே இல்லாமல் ஒரு மிருகம் போல் வாழ்கிறான் அப்படின்றதுக்கு இந்த கொலை ஒரு மிக பெரிய உதாரணம். அந்த கொலை பண்ணுறவனுக்கும் ஒரு குடும்பம் இருக்கும், கொலையாளிக்கும் ஒரு குடும்பம் இருக்கும். ஆனால் அந்த குடும்பம், அந்த குழந்தை, இந்த இதெல்லாம் விட்டுட்டு அதை தாண்டி அவனுக்குள்ள ஒரு பெரிய வன்மம், ஒரு பெரிய ஒரு கொடூரமான ஒரு புத்தி எப்படி வருது அப்படின்னு தெரில. இதெல்லாம் வந்து எப்படி நம்ம நீக்கிறது? அந்த ஒரு கொலை மட்டும் இல்லை, தமிழகத்தில் இப்போ தொடர்ந்து நிறைய வன்முறைகள், நிறைய படுகொலைகள், நிறைய பல்வேறு பேர்களில் நடக்குது. அரசியல் படுகொலையாகவும், ஜாதிய படுகொலையாகவும், மதத்து படுகொலையாகவும், வெடிகுண்டு கலாச்சாரமும், இப்படி வந்து மனிதன் வந்து எதை நோக்கி போகிறான்னே புரியல. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம்னா, மக்களாட்சின்னு சொல்கிறோம், ஆட்சியாளர்கள் இருக்காங்க, காவல்துறை இருக்காங்க. ஆனால் இந்த காவல்துறையெல்லாம் என்ன பண்ணுது? ஒரு மனுஷனை வாழ வைக்கணும்னு நினச்சா வாழ வைக்கிது. ரவுடிங்க கூட போலீஸ் வந்து பயணிக்கிற ஒரு நிலை இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. வழக்கறிஞர்கள் குற்றவாளி கூட பயணிக்கக்கூடிய ஒரு நிலை நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரி அவங்கவுங்க தொழிலை அவங்கவுங்க சரியாக செய்யாதனால கூலிப்படைகள் நிறையா உருவாகி பணத்துக்காக நம்ம யாரை வேணாலும் கொலை பண்ணலான்ற நிலை உருவாயிடுச்சு. யாருக்குமே பாதுகாப்பு இல்லாத ஒரு அச்சுறுத்தல் இருக்குது. அதனால் தயவுசெய்து மனிதர்களே, மக்களே, நாம் அனைவரும் விழிப்போடு இருக்க வேண்டிய தேவை இருக்கிறது. நம்ம உயிரை நம்ம காப்பாற்றிக்கணுன்ற தேவை இருக்குது. நம்ம வாழ்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட நம்ம உயிரை காப்பாற்றிக்கக்கூடிய தேவை இருக்குது. அறிவார்ந்த மனிதர்களாக வாழ்ந்தாலும் கூட இந்த எதிரிகளிடமிருந்து நம்மளை தற்காத்து கொள்ள முடியாத ஒரு பெரிய அதிபயங்கரமான ஒரு சூழல் இந்த தமிழகத்தில் நிலவிக்கிட்டு இருக்கு. எந்த ஆட்சியாளர்கள் ஆட்சி பொறுப்பை ஏற்றாலும் மனிதர்களை காப்பாற்றுவதாக உறுதி எடுத்துக்கொண்டு அரசியலமைப்பின்படி இந்த நாட்டை வறுமை இல்லாத நல்லா வாழக்கூடிய ஒரு செழிப்பான தமிழகத்தை உருவாக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு உறுதிமொழி எடுக்கிறாங்க. ஆனால் பார்த்தா ஆட்சியாளர்களே என்ன பண்ணுறாங்கன்னா, அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாக இந்த ஆம்ஸ்ட்ராங் போன்ற மிகப்பெரிய தலைவர்களை கொன்னுடுறாங்க. ஆனால் இந்த மாதிரி தலைவர்கள் உருவாவதற்கு குறைந்தபட்சம் ஒரு 50 ஆண்டுகள் தேவைப்படுகிறது. அந்த 50 ஆண்டு கால உழைப்பை ஒரு 30 வினாடியில் கொன்று குவித்திருக்கிறார்கள். இந்த கொலை குற்றவாளிகளை கடுமையான தண்டனை, இந்த கொலைக்கு அப்புறம் தமிழகத்தில் எந்த ஒரு கொலையும் நடைபெறாத வண்ணம் ஒரு மிகப்பெரிய தண்டனையை அவர்களுக்கு வழங்க வேண்டும் என்று இந்த காணொலி மூலம் கேட்டுக்கொள்கிறேன். அதோடு மட்டுமல்லாமல் அவர் ஒரு படித்த பண்பாளர், ஒரு புத்த மதத்தை தழுவிய மனிதர், மாமனிதர். அதோடு மட்டுமல்லாமல் அவர் ஒரு வழக்கறிஞர். இவ்வளவு பரிணாமங்களில் வளர்ந்த ஒரு மனிதனை ஒரு 30 வினாடிகளில் ரொம்ப ஈஸியாக வந்து கொலை பண்ணக்கூடிய ஒரு நிலை இந்த நாட்டில் இருக்குது. இந்த காவல்துறையும் இந்த அரசும் இதற்கு முழு பொறுப்பேற்று இந்த உண்மையான கொலை குற்றவாளிகளை கண்டறிந்து அவர்களுக்கு தக்க தண்டனை வழங்கி இதன் பிறகு எந்த ஒரு படுகொலையும் தமிழகத்தில் நிகழாத வண்ணம் இந்த அரசு பாதுகாப்பை வழங்க வேண்டும். ஆப்பிரிக்காவில் இவர் போட்டோவை வச்சு அஞ்சலி செலுத்துகிறாங்க. அந்த அளவுக்கு தமிழ்நாட்டுடைய நிலைமை கேவலமாக இருக்குது. இந்த மனிதன் எந்த அளவுக்கு வாழ்ந்திருந்தால் ஒரு மனிதனை கொண்டு போய் ஆப்பிரிக்காவில் வச்சு அவருக்கு போராட்டம் பண்ணக்கூடிய, அவருக்கு ஆர்ப்பாட்டம், அவருக்காக கண்ணீர் அஞ்சலி செலுத்தக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டிருக்கும் என்பதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இறந்த பிறகு ஒரு மனிதனை தவறாக சித்தரிப்பது மனிதர்களுக்கே கேவலமான ஒரு செயல். தயவு செய்து மனிதர்களை நாம் போற்ற வேண்டும், அவர்களுடைய பண்புகளை நாம் உயர்த்த வேண்டும். அவர்களுக்கு உதவி செய்யவில்லை என்றாலும் அவருடைய வாழ்வை நாம் அழிப்பதற்கு எந்த விதத்திலையும் நாம் இருந்துவிடக்கூடாது என்று இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இப்போ எனக்கு சில சந்தேகம் இருக்குண்ணா, அது என்னன்னா உங்கள்கிட்ட என்னன்னா கேட்டு நான் தெரிஞ்சுக்கிறேன். அம்மா, இப்போ ஏன் எதனால் அவங்க என்ன படுகொலை செய்யப்பட்டாங்க, என்ன காரணம், அது உங்களுக்கு தெரிஞ்சது என்ன உங்கள் கருத்து என்ன சொல்லுங்கள். நிறையா வீடியோ வேணால் யூடியூப்பில் விட்டுட்ருக்காங்க, அது என்னென்னு உங்களுக்கு தெரிஞ்சது என்னென்னா சொல்லுங்கள்.
கடந்த 5ஆம் தேதி இந்த படுகொலை நடந்ததுன்னு நம்ம பார்த்தோம், செய்திகளில் ஊடகங்கள் வாயிலாக தெரிஞ்சுக்கிட்டோம். ஆனால் இதுவரையிலையும் அதை பற்றின இந்த இன்னைக்கு தேதி 22 ஆச்சு, இன்னைய வரலையுமே அதை பற்றின தகவல்கள் ஊடகங்களில் நிறைய செய்திகள் சொல்லிக்கிட்டு இருக்கு. ஆனால் இவ்வளோ பெரிய ஒரு 50 ஆண்டு கால பொது வாழ்க்கையில் இருந்த ஒரு மனிதரை கொன்றுவிட்டு ஏதோ ஒரு ரவுடி கொலைக்கு தான் இந்த கொலை செய்யப்பட்டது அப்படின்னு ஒரு கட்டுக்கதையை சொல்லி இந்த வழக்கினுடைய போக்கை திசை திருப்ப முயற்சி செய்கிறார்கள். காவலர்களும் அரசும் இதற்கு துணை போகிறது. ஆனால் ஒரு 50 ஆண்டு கால அரசியல் வாழ்க்கையை வாழ்ந்த அல்லது அரசியல் கல்வியை கற்ற ஒரு ஆளுமையை ஒரு ரவுடியினுடைய பெயரை சொல்லி ரவுடியினுடைய கொலைக்கு பழிக்கு பலியாக நடந்தது என்று ஊடகங்கள் தெரிவிக்கிறது உண்மையாக வன்மையாக கண்டிக்கக்கூடிய ஒரு விஷயம். இது முழுக்க முழுக்க என்னன்னு கேட்டால் அரசியல் படுகொலை, ஜனநாயக படுகொலை, எல்லாத்தையும் தாண்டி ஒரு மனிதனுடைய அறிவை அல்லது அறிவார்ந்த செயல்களை, அறிவார்ந்த சித்தாந்தங்களை சகித்து கொள்ள முடியாமல் இந்த மனிதர்கள் கேடு கெட்டு போய் கொலை கூட செய்வதற்கு துணிகிறார்கள் என்பதுதான் வருத்தப்பட வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது.
இப்போ எனக்கு சில கட்சி சார்ந்த ஒரு பேட்டி கிடையாது இது. யாரையும் மெய் நோக்கி என்னென்னா நான் இந்த வீடியோ பதிவு வேணால் பண்ணல. பர்சனலாக எங்கள் ஒப்பீனியன் என்னென்னா இந்த பதிவு வேணால் பகிர்ந்துகிட்ருக்கோம். ஸோ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும்னா நான் ஒரு இந்திய குடிமகனாக என்னோடய தனிப்பட்ட கருத்தை நான் வெளிப்பட்டுட்ருக்கேன், அவங்கள்ட்ட சொல்லிகிட்டு இருக்கேன். இளைஞர் சமுதாயத்துக்கு சில விஷயம் நான் சொல்ல விரும்புகிறேன். இப்போ ஆனால் இந்தியன்னு படம் வந்துச்சு, மக்கள் என்னென்ன தமிழ்நாட்டில் என்னென்ன தப்பு தப்பு நடக்குதுன்னு சொல்லிட்டு விழிப்புணர்வுக்காக நிறையா சங்கர் அவங்க என்னென்னா நிறையா படம் என்னென்னா வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்தியன் படத்தில் உள்ள முக்கால்வாசி பேர்னு ஒரு 3 பேர் என்ன சொல்கிறேன், மனோபாலா, விவேக்கு, இன்னொருத்தவங்க என்னென்னா படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. இது என்ன கருத்துன்னு இன்ன வரைக்கும் யாருக்கும் தெரில. ஏற்கனவே மக்களுக்கான நல்ல செய்கிறவங்க என்னென்னா ஜெயலலிதா அம்மா, அவங்களும் எப்படி இறந்தாங்கன்னு இன்ன வரைக்கும் தெரில. அது என்ன இன்வெஸ்டிகேஷன் எடுக்கிறேன்னு சொல்கிறாங்க, அது இன்னும் மேல்நோக்கி என்னென்னா இன்னும் நகரல. ஸோ இதை பற்றி உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் நீங்கள் உங்கள் கருத்து என்ன சொல்லுங்கள். இந்த கட்சி சார்ந்தவங்க நல்லது மக்களுக்கு என்ன செய்கிறவங்க ஒன்றும் படுகொலை செய்யப்பட்டுட்டு இருக்காங்க, இது கண்டினியூஸாக நடந்துக்கிட்டு இருக்குது. இவங்க கட்சி சார்ந்தவங்களும் இல்லாமல் தனிப்பட்ட முறையில் பர்சனலாக ஏதாவது மக்களுக்கு செய்யணும்னு சில பேர் வந்தாலும் அவங்களால நான் செய்ய விட்றதில்ல. இப்போ நான் உதாரணத்துக்கு தளபதி விஜய் அவர்கள்னா படம் ஆனால் ஒவ்வொரு இந்த கத்தின்னு படம் வந்துச்சு, மக்களுக்கு ஏற்ற கருத்து இது வரைக்கும் யாரும் வெளியிடாத கருத்து என்ன சொல்லியிருக்காங்க. சிவாஜி படம் வந்துச்சு. ஒவ்வொன்றும் இந்த பாலிடிக்ஸு சில பற்றி படம் வந்தாலும் சென்சார் பண்ணி ஆனால் நல்ல படத்துங்களானா விட்றதில்ல. ஆனால் கண்ட கண்ட இந்த கிளாமர் படம் இந்த ஓடிடிலலாம் வெளியிட்டு ஆனால் இளைஞர் சமுதாயத்தை நாசம் பண்ணி வச்சுருக்காங்க. எப்படி கவர்மெண்ட்டு எப்படி நடத்துதுன்னு எனக்கு ஒன்றும் புரியல. இளைஞர் சமுதாயத்துக்கு ஆனால் ஒரு ஒரு இந்த புறம்போக்கு நிலம்லாம் நிறைய இருக்குது தமிழ்நாட்டு. முதல்ல முக்கால்வாசி இடம் ஆனால் யார் பேரில் இருக்குன்னு யாருக்குமே தெரியாது. இளைஞருக்கு ஒருத்தவன் கஷ்டப்படுறான்னா அதனால தான் அவன் படுகொலை ஏதாவது மர்டர் செய்கிறதுக்கு எல்லாம் ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணுறதோ, தண்ணி அடிச்சு தகராறு பண்ணுறதோ, முக்கியமான தண்ணி இது குடித்தானா அவன் என்ன பண்ணுறான்னு அவனுக்கே தெரிய மாட்டேங்குது. ஒரு போதையே ஏன்னா ஒரு மக்கள் என்ன வச்சுருக்காங்க, அவன் என்ன பண்ணுறான்னு அவனுக்கே தெரியாமல் சில விஷயம் பண்ணிடுறான். இப்போ இதெல்லாம் ஏன் பண்ணுறான்னா வறுமை, சில பிரச்சனை. ஏன் இந்த பிரச்சனை? எல்லாம் கடன் தொல்லை, ஏதாவது ஒரு வருமானம் இல்லாத ஒரு போக்கு. ஒரு இப்போ வருமானம் இல்லாத நிலைமை உலகத்திலே அதிகமாக பிச்சைக்காரன் இருக்கிற ஊர் என்னன்னா நம்ம ஊர் மட்டும்தான். குப்பை இருக்கிற அதே ஊர் பார்த்தீங்கன்னா மற்ற நாட்டிலேருந்து குப்பை வந்து நம்ம நாட்டில் கொட்டுறான். என்ன பண்ணுறாங்கன்னு அரசியலில் என்ன பண்ணுறாங்கன்னு இன்ன வரைக்கும் யாருக்குமே தெரியாது. இது நான் வந்து தனிப்பட்ட மனிதனாக நான் என்னோட தனி ஒப்பீனியனு. இப்போ ஒவ்வொரு ஒவ்வொரு நாட்டு குடிமகனுக்கும் ஒரு ஒரு இடம் வேணால் அவங்க கொடுக்கலாம். நிறைய செலவு பண்ணுறாங்க, கட்சி சார்ந்து நிறைய செலவு பண்ணுறாங்க. ஒரு இடம் வேணால் கொடுத்தா அவன் பாட்டுக்கு ஏதாவது இப்போ வீடு கட்டிட்டோ ஏதாவது ஒரு இது ஒரு ஒரு ஆளுக்கு இப்போ ஃபாரினில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வீட்டு குடும்பங்களுக்கு ஒரு இடம் ஒன்றா ஒரு வேலை வேணா கொடுக்குறாங்க. ஏன் தமிழ்நாடு கவர்மெண்ட்லன்னா முடியல? எனக்கு அதுதான் புரியல. ஸோ இதை சார்ந்து ஆனால் நான் எனக்கு என்ன வயசு சின்னது தான். ஸோ நம்ம எனக்கு நிறைய அனுபவப்பட்டாங்க என் அண்ணன் மாதிரி அவங்கள்ட்ட வேணால் இப்போ அவங்க வாத்தியாராக இருக்காங்க. ஸோ இதை பற்றி வேணால் நான் அவங்கள்ட்ட ஒப்பீனியன் வேணால் கேட்டு தெரிஞ்சுக்கிறேன்.
ரொம்ப தெளிவாக சொன்னாப்புல. இந்த சமூகத்தில் வந்து மனிதன் வந்து வறுமையோடு இருந்தாலும் பிடிக்க மாட்டேங்குது, வறுமையை விட்டு வெளியில் வந்தாலும் பிடிக்க மாட்டேங்குது. அப்போது மனிதன் வந்து என்ன நினைக்கிறான்னா வந்து மனிதனா மனிதநேயம் இல்லாமல் ஒரு மிருகமாக வாழ்ந்துட்டு போகணும்னு நினைக்கிறான். கொலை பண்ணவங்களுக்கும் குடும்பம் இருக்கும், கொலையாளிக்கும் குடும்பம் இருக்கும். அதை பற்றின எதிர்காலம்லாம் சிந்திக்காமல் ஏதோ வந்து பணத்துக்காக இப்படி வந்து வாழ்ந்து போய் கெட்டு வீணாக போயிடுறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம இந்த மாதிரி சமூக ஊடகங்கள் மூலமாக நிறைய காணொலிகளை மக்களுக்கு வந்து நம்ம புரிய வைக்கணும், சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்ற தேவை இருக்குது. ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணணும், ஒரு விழிப்புணர்வை மக்களுக்கு ஏற்படுத்தணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி காணொலியை நம்ம போடுறோம். தயவுசெய்து கொலை குற்றங்கள் நடக்கிறதுக்கு வந்து காவல்துறைன்னு வந்து இருக்குது. மக்களோட வரி பணங்களில் தான் காவல்துறைக்கு வந்து சம்பளம் கொடுக்கப்படுது. ஸோ காவல்துறைகள் கொலையாளிகளுக்கு துணை போகாமல், வழக்கறிஞர்களுக்கு துணை போகாமல், சட்டத்தின்படி நடந்து, வழக்கறிஞர்கள் சட்டத்தின்படியும், காவல்துறையினர் காவல்துறைக்கு உட்பட்டு காவல்துறை அதிகாரத்தை பயன்படுத்தி இந்த நாட்டை, இந்த மனித சமூகத்தை நெறிப்படுத்த வேண்டிய கடமை அவங்களுக்கு இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஸோ அதை அவங்க சிறப்பாக செய்யணும். அப்படி செஞ்சாங்கன்னா இந்த மாதிரி வன்முறைகள்லாம் நம்ம நாட்டில் இனிமேல் நடக்காது. ஸோ ஒவ்வொருத்தரும் தன்னோட மனசாட்சியை கேட்டு பார்த்தா எது குற்றம், எது சரி, எது தவறுன்னு அவங்களுக்கே தெரியும். ஸோ அந்த மாதிரி ஒரு ஒரு புரிதலோடு வாழ்ந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நான் சொல்கிறேன் அந்த நேரத்தில்.
இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இப்போ தமிழ்நாட்டில் என்னன்னா ஒருத்தன் மேலே இருக்கிறவன் மேலே இருந்துக்கிட்டே தான் இருக்கான். பணக்காரனாக இருக்கிறவன் இன்னும் மேலே நோக்கி இன்னும் போயிட்டு இருக்கான். 10 கிரவுண்டு வாங்குறான், 20 கிரவுண்டு வாங்குறான். இன்னும் ஏழ்மையாக இருக்கிறவங்க ஏன்னா இன்னும் ஏழ்மையாக போகிறாங்க, பசியிலனா சாவுறாங்க. இது நிறைய ஆக்சிடெண்ட்டில் செத்து போகிறாங்க. பைபாஸ்லேயே நிறைய ரோட்டில் இருக்கிறாங்க பெக்கர்ஸ் ஆனால் அவங்க ஏன்னா பஸ் விட்டு ஏற்றுறாங்க. இப்படி நிறையா விஷயம் நடந்துகிட்டு இருக்கு. ஒரு 5 வயசு பிள்ளைய வேணால் கற்பழிக்கிறாங்க. இந்த கவர்மெண்ட் என்னன்னா டிராஃபிக்கில் லைசன்ஸ் இல்லாமல் ஒருத்தன் வரான்னா அவன் என்ன ஒரு வறுமையெல்லாம் சொல்லி எடுக்காமல் எதனா வரான். அவனை மெயினாக பார்க்குறாங்களே தவிர திருட்டு இருக்க எல்லாமே எல்லாம் நடந்துகிட்டு தான் இருக்குது. ஸோ இப்போ அதுக்கு என்ன கவர்மெண்ட் அரசாங்கம் என்ன பார்க்குறது இல்லை. இந்த தேவையில்லாத வழக்கு சில பிரச்சனை தான் பார்த்துட்டு இருக்காங்களே தவிர முக்கியமான பிரச்சனை எதுவும் கண்ணோக்கி பார்க்குறது இல்லை. சாதாரணமாக ஒரு எங்கேயாச்சும் போனாலும் எதா எல்லாத்துக்கும் லஞ்சம் லஞ்சம்னா இன்ன வரைக்கும் நல்லா நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஸோ இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? என்ன பண்ணால் நம்ம தமிழ்நாட்டை முன்னோக்கி கொண்டு வர முடியும்? உங்கள் கருத்து?
ஒவ்வொரு தனி மனிதனும் பார்த்தீங்கன்னா வந்து தான் வாழணுன்ற எண்ணம் இருக்கணும். அதே சமயம் வந்து நம்ம எப்படி வாழணும் அப்படின்றதுல அவங்க தெளிவாக இருக்கணும். அதுதான் வந்து முக்கியம். அதை தாண்டி பார்த்தீங்கன்னா தனி மனித ஒழுக்கம் இல்லை தனி மனித பண்பாடு இதெல்லாம் அவங்க வளர்த்துக்கணும். தன் அறிவு கொண்டு தன்னை எப்படி உயர்த்திக்கிறது அப்படின்னு ஒவ்வொருத்தருமே சிந்திக்கணும். யாரு கூட யாரும் போட்டியாக எடுத்துக்கக்கூடாது. போட்டியாளர்கள்னு இங்கே யாரும் கிடையாது. போட்டியாளர்கள் நமக்கு நம்ம தான் போட்டியாளர்கள். ஸோ இந்த மாதிரி ஒரு புரிதல் வந்துச்சுனாவே மனிதன் வந்து சிறப்பாக வாழ்கிறதுக்கான நடைமுறையை உருவாக்க முடியும். அப்போது அரசாங்கத்தையோ மட்டுமே நம்ம குறை சொல்லிட்டு இருந்தோம் இருக்க முடியாது. தனி மனிதன் அவங்க அவங்கள அவங்க அவங்க திருத்திக்கணும் அப்படின்றது தான் இதனோட முதன்மையான நோக்கம். அப்படி திருத்திக்கிட்டால் தான் இந்த நாடு வந்து முன்னேறும், அடுத்த கட்டத்துக்கு போகும். அப்போ தனி மனித ஒழுக்கம்ன்றது ரொம்ப அவசியம். அது வந்து போட்டியாலேயோ இல்லை வந்து கொலை பண்ணுறதுனாலையோ இல்லை வன்முறையினாலேயோ இல்லை வெடிகுண்டு வீசுறதுனாலையோ இது நிகழ்ந்துராது. ஒவ்வொரு மனிதனும் தன்னைத்தானே சரிப்படுத்திக் கொள்ள வேண்டிய தேவையும் அவசியமும் இங்கே இருக்குது அப்படின்றத நான் அந்த நேரத்தில் சொல்லிக்கிறேன்.
இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இப்போ 5 வயசு சிறுமியான கற்பழித்து கொல்றாங்க. இது மாதிரி நான் நடக்கிறதுக்கு காரணமே நான் குடி பழக்கம் தான். ஒருத்தவன் தெளிவாக இருந்தால் எவனும் இந்த வேலைலாம் பார்க்கறது கிடையாது. ஏன் இப்படி டாஸ்மார்க் ஏன்னா இப்போ ஒரு டாஸ்மார்க் ஒரு இடத்துல இருந்துச்சுன்னா இன்றைக்கி என்னென்னா அந்த இடத்துல 10 5 டாஸ்மார்க் என்னென்னா ஒவ்வொரு 2 கிலோமீட்டர் சரௌண்டிங் என்னென்னா இருக்குது. இப்படியே போயிட்டு இருந்தால் தமிழ்நாடு என்னத்துக்கு தான் ஆக போகுதுன்னு எனக்கு தெரில.
ஸோ இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? எப்படி மாற்றலாம்?
இது ஒரு நல்ல கேள்வி தான். மது பழக்க அடிமைகள் வந்து இப்போ வந்து இளைஞர்கள் வந்து மது, கஞ்சா அந்த மாதிரி போதை வஸ்துக்களில் வந்து தமிழக இளைஞர்கள் வந்து வீணாக போயிட்டுருக்காங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா மனிதனோட ஆயுட்காலமும் குறைஞ்சிருச்சு. மனிதன் வந்து என்னென்னா நல்லா நல்லா ஆரோக்கியமான உணவு சாப்பிட்ணும், நல்லா உடற்பயிற்சி செய்யணும், நல்லா ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்ற எண்ணங்களை நம்ம பள்ளி கல்வி கற்றுக்கிற காலத்துலேருந்து கல்லூரி காலங்கள்லேயே மாணவர்களுக்கு இதை சொல்லித்தரணும். இதையும் ஒரு கல்வியாக உடற்கல்வி அப்படின்னு வச்சுருக்கோம். ஆனால் அது எந்த வித பயனையும் நமக்கு தர்றதில்லை. மனிதன் அவனுடைய உடலை அல்லது அவனுடைய ஆரோக்கியத்தை பராமரிக்க ஆரம்பித்தாவே இதெல்லாம் தானாக வந்து நம்மளை விட்டு போயிடும் அப்படின்றத நான் தெரிவிச்சுக்கிறேன்.
இன்னொன்று பார்த்தீங்கன்னா, நான் கேரளாலாம் போயிட்டு வந்திருக்கேன். கேரளாலாம் அவ்வளோ நீட்டாக வச்சுருக்காங்க. ஒரு குப்பை கிடையாது. ஒரு மது பழக்கங்கன்னா ஒரு 10 மணியோட எல்லாம் லிமிட்டடாக வச்சுருக்காங்க ஆல்கஹால் லெவல். இப்போ கேரளாவில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ க்ளீனான வச்சுருக்காங்க அவங்க நாட்டை. இன்னொன்று அங்கே முனிசிபாலிட்டி, ஆனால் இங்கே கவர்மெண்ட்டு இந்த பஞ்சாயத்து மாதிரி அங்கே என்ன முனிசிபாலிட்டி, அங்கே ஆனால் ஒரு கீழே ரோட்டில் குப்பை போட்டாலோ இல்லை ஏதாவது எரிய விட்டாலோ ஏதாவது ஒரு பொல்யூஷன் ஏற்படுத்த எச்சி துப்புனாலோ ஏதாவது ஒன்றுனா 5 லட்ச ரூபா ஆனால் அசால்ட்டாக பெனால்ட்டி போடுறாங்க. நம்ம கவர்மெண்ட்டில் நம்ம அந்த கவர்மெண்ட்டால் முடியாது, ஏன் தமிழ்நாடு கவர்மெண்ட்டால் முடிய மாட்டேங்குதுன்னு எனக்கு தெரில. சில விஷயம் மாற்றினா நிறைய விஷயம் ஆனால் நான் தமிழ்நாட்டிலலாம் மாற்ற முடியும். எல்லாம் அவங்க கையில் தான் இருக்குது. ஆட்சி செய்கிறவங்க அவங்க கையில் தான் இருக்குது. யாரையும் என்னென்னா முன்னோக்கி நான் சொல்லலை. ஸோ இப்படியே போனால் எனக்கு அப்புறம் என் குழந்தைங்க அவங்க குழந்தைங்க இப்படி என்னென்னா அவங்க ஜென்ரேஷன் என்ன நாசமாக போகும். நான் என்னென்னா என்னோடய பதிவு என்னென்னா யூடியூப் மூலிமா சொல்லிடுறேன். என்னை மாதிரினா நிறையா யூடியூபர்ஸ் என்னென்னா இருக்காங்க. ஒவ்வொரு யூடியூபர்ஸும் ஒரு ஃபாலோவில் ஆனால் ஒரு சப்ஸ்கிரைபர்னா ஒரு 1 lakh வச்சுருக்கவங்களும் இருக்காங்க. எல்லாம் ஒருத்தவங்க வேணால் பார்த்தாங்களோ அவங்க இந்த பதிவை பற்றி மதன் கௌரி சார் அவங்க வேணால் மதுரையிலேருந்து அவங்க பேட்டியில் நிறைய கருத்து நான் சொல்லிகிட்டு இருக்காங்க. ஸோ அவங்கள மாதிரி ஏதாவது ஒருத்தவங்க எல்லாத்தையும் ஒவ்வொருத்தவங்களும் இது மாதிரி ஒரு பதிவு போட்டாங்கன்னா கொஞ்சமாச்சும் அவங்க பார்க்குறவங்கன்னா கொஞ்சம் வேணால் மாற ட்ரை பண்ணுவாங்க, கொஞ்சம் மாறுவாங்க. ஸோ நல்ல பதிவு யாரும் பண்ணுறது இல்லை. இந்த கிளாமராக பேசுகிறவங்களோ இல்லை சில அசிங்கமான வார்த்தையை யூஸ் பண்ணி பேசுகிறவங்களோ இதுதான் திருப்பி திருப்பி ஆனால் பார்த்துட்ருக்காங்க. எது பார்க்கக்கூடாதோ அதுதான் நான் அதிகமாக யூஸ் பண்ணி இது ஃபோன் நெட்டை யூஸ் பண்ணி பார்த்துட்ருக்காங்க. அவங்க நேரத்தை அவங்க வேணால் வேஸ்ட் பண்ணிக்கிறாங்க. இப்போ ஆனால் எல்லாருமே ஆனால் வீட்டில் ஆனால் அவங்கவுங்க வேலையை என்ன செய்கிறது இல்லை. வேலைக்கு போகிறதோ இல்லைன்னா வீட்டை பார்த்துக்கிறதோ இல்லை ஏதாவது அவங்க கடமையை ஆனால் பார்க்கறது இல்லை. ஒன்று ஃபோனில் மூழ்கி கிடக்குறாங்க, கேம் விளாண்டுட்டு இருக்காங்க. இன்னொன்று கேமு தடை செய்கிற மாதிரி ஆனால் அது நிறையா சூசைட் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு நிறையா பேர் என்னென்னா இது சில அப்ளிகேஷன் என்ன டெலிட் இது சிஸ்டம் விட்டு தூக்குனாங்க. எல்லாம் பண்ணாங்க. திருப்பியும் அதை தான் நல்லா பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ பப்ஜி ஆனால் போணுச்சு, இப்போ ஃப்ரீ ஃபயராக இருக்குது, அதுக்கப்புறம் ஏதாவது ஒன்று வரும். இப்படியே போயிட்டு இருந்தால் என்ன ஆகும்னு எனக்கு தெரில. ஸோ நீங்கள் இது பார்த்துட்டு வேணால் கமெண்ட் செக்ஷனில் உங்கள் பதிவு வேணால் தெரிவிங்க. ஸோ இப்படியே போனால் இளைஞர் சமுதாயம் என்னன்னா எப்படி ஆகும்? எதை பண்ணால் மாற்ற முடியும்? ஸோ அண்ணன்ட்ட ஒரு வார்த்தை நான் கேட்டுக்கிறேன்.
இது ஒரு நல்ல கேள்விதாங்க. மாநிலத்துக்கு மாநிலம் வந்து வேறுபாடுகள் இருக்க தான் செய்யுது. கேரளா பார்த்தீங்கன்னா வந்து கல்வி அறிவில் முதன்மையான மாநிலம்னு சொல்கிறோம். அதேமாரி வந்து பார்த்திங்கன்னா கேரளாவோட மாணவர்கள் வந்து இந்திய அளவில் முதல்ல வராங்க. ஸோ அதேமாரி பார்த்தீங்கன்னா இப்போ வந்து சுற்றுச்சூழல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம தான் இயற்கையை வந்து நம்ம பாதுகாக்கணும். இப்போ மழை பெய்யுது அப்படின்னா பார்த்தீங்கன்னா சென்னை ஃபுல்லாக வந்து அவ்வளோ தண்ணி வந்து தேங்கி நிற்கிது. வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த தண்ணியை நம்ம எப்படி பாதுகாக்கணும் அப்படின்னு தவற விட்டாங்க ஆட்சியாளர்கள். பார்த்தீங்கன்னா வந்து அந்த இருந்த ஏரி குளங்கள் எல்லாத்தையும் துத்துட்டு எல்லாத்தையும் வந்து இப்போ இன்றைக்கி அப்பார்ட்மெண்ட்டு வீடுன்னு கட்டிக்கிட்டாங்க. ஸோ அதனால் என்ன ஆச்சுன்னா வந்து நிலத்தடி நீர் கீழே உறிஞ்சிக்கிறதுக்கான இது இல்லாமல் போச்சு, ஆற்றல் இல்லாமல் போச்சு. ஸோ மழை நீரோட முக்கியத்துவத்தை நம்ம வந்து புரிஞ்சதுனால தான் கரிகால சோழன்லாம் பார்த்தீங்கன்னா கல்லணை கட்டி நீர் தேக்க முறையை அமைச்சாங்க. ஆழியார் டேமு, அமராவதி, ஸோ இந்த மாதிரி நிறையா டேம்லாம் நிறையா கட்டி ஸோ தண்ணியை சேமித்து தேவைப்படுறப்ப கொடுத்துக்கிட்டாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ஸோ இவ்வளோ தண்ணியை நம்ம வந்து ஒவ்வொரு ஆண்டும் அந்த மழை வர நேரங்களில் அந்த போய் மீட்பு பணின்னு சொல்லிட்டு செய்கிறோமே தவிர இந்த மழை காலங்களில் இந்த தண்ணீரை மழை நீரை எப்படி பராமரிக்கணும், எப்படி சேகரிக்கணும் அப்படின்றது நமக்கு தெரியாமல் போச்சு. ஸோ இது வந்து எதிர்காலத்தை மிகப்பெரிய அளவில் பாதிக்கும். இது வந்து இந்த பூமி வந்து எவ்வளோ தாங்குமோ அவ்வளோதான் அது தாங்கும். ஒரு கட்டத்துக்கு மேலே என்ன பண்ணணும்னா அந்த பூமியை நம்மளை உள்வாங்கிக்கிறதுக்கான அதிர்வுகள் உருவாக்கி நம்மளை உள்வாங்கிக்கிறதுக்கான நிலை ஏற்படலாம். அதோடு மட்டும் இல்லாமல் வந்து நம்ம ஒரு ஆரோக்கியமான இயற்கையில் நம்ம ஆரோக்கியமான சுவாச முறை நமக்கு அவசியம். பார்த்தீங்கன்னா காற்றுல வந்து நிறையா கார்பன் மோனாக்சைடு இந்த மாதிரி நிறையா வாகன உற்பத்தியின் மூலமாக வந்து மனிதர்களுடைய அந்த அவங்க வாழக்கூடிய வாழ்நாள் வந்து அளவு ரொம்ப குறைஞ்சிருச்சு. 60, 55 இதுலேயே பார்த்தீங்கன்னா நிறையா வந்து இதய நோய், இந்த மாதிரி சர்க்கரை நோய், இந்த மாதிரி பழைய பல்வேறு வியாதிகளுக்கு மனிதன் ஆட்பட்டு போயிட்டான். ஸோ இதுக்கெல்லாம் என்ன காரணம்னா நல்ல சுத்தமான காற்று இல்லாதது, சுத்தமான சுகாதாரமான குடிநீர் இல்லாதது. ஸோ இதெல்லாம் வந்து மனிதனுக்கு வந்து கேள்விக்குறியாக இருக்குது. இப்போ இந்த முன்னாடி காலங்களில் பார்த்தீங்கன்னா மரங்கள் நிறையா நட்டு மரங்களை பராமரித்து ஸோ அந்த அந்த இயற்கையோட மனிதன் வாழ்ந்தான். அதனால் இந்த காற்றெல்லாம் சுத்திகரிக்கப்பட்டது, இயற்கையான காற்று அவனுக்கு இருந்துச்சு. ஸோ இப்போ இயற்கையான காற்றுன்றதே இன்னும் கேள்விக்குறியாக இன்னும் வருகின்ற காலங்களில் வாட்டர் பாட்டில் எப்படி நம்ம இப்போ தண்ணியை வாங்கி குடிக்கிறோமோ, இது ஒரு 20 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த நிலை கிடையாது. இப்போ வாட்டர் பாட்டில் வந்து 1 லிட்டர் பாட்டில் 20 ரூபா அப்படின்னு தண்ணியை விற்கிற நிலைமை வந்துருச்சு. ஸோ இதேமாரி சுத்தமான காற்றையும் விற்கக்கூடிய நிலை உருவாகிறதுக்கு ஆன சூழலில் தான் அந்த மனித இனங்கள் வந்து உருவாக்கிட்டு இருக்கு. ஸோ இதை வந்து யார் வந்து இதெல்லாம் வந்து முயற்சி பண்ணணும்னா ஆட்சியாளர்களும் நம்மளை ஆளக்கூடியவர்களும் இந்த முற்போக்குத்தனமான சிந்தனைகளை உருவாக்கி இந்த இயற்கையை பராமரிக்கக்கூடிய தேவை இருக்குது. ஸோ அதோடு மட்டும் இல்லாமல் எல்லா ஊராட்சிகளும் இதில் கவனம் செலுத்தி எல்லா ஊராட்சிகளும் மரம் நடணும், மரங்களை பராமரிக்கணும், நீர் மேலாண்மை, நீரை பராமரிக்கணும், நீரை வந்து மழை நீரை வந்து நம்ம இயற்கை கொடுக்குற அந்த மழை நீரை வந்து நம்ம வந்து தேக்கி வச்சு பயன்படுத்திக்கணும் அப்படின்ற இதெல்லாம் உருவாக்கினா தான் இந்த மாநிலத்தை மட்டுமல்ல, இந்த தேசத்தை மட்டுமல்ல, இந்த உலகத்தையே காப்பாற்றக்கூடிய நிலை உருவாகும். இந்த பூமியினுடைய சுழற்சி இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதற்கு எதிர்மாறலாக மனிதனுடைய வாழ்வியல் முறை செயல்பட்டுக்கிட்டு இருக்குது. இப்போ நவீன காலத்தில் உருவாக்கக்கூடிய செல்ஃபோனோட இந்த கதிர்வீச்சு வந்து நிறைய பறவை இனங்களை அழிச்சிக்கிட்டு இருக்குது. சிட்டுக்குருவியெல்லாம் வந்து அழிஞ்சிருச்சுன்னு சொல்கிறாங்க. நிறைய பறவைகள் இனங்கள் இல்லை, காக்காவே பார்க்க முடிய முடியல. ஸோ இப்படி வந்து மனிதனுடைய நாகரிகம், அறிவியல் முன்னேற்றம் அப்படின்னு சொல்லிட்டு இயற்கைக்கு எதிராக மனிதன் செயல்பட செயல்பட மனிதனுடைய ஆயுள் காலம் குறைந்து கொண்டே போகிறது. இப்படி தான் வந்து மனிதன் வந்து நோய்வாய்ப்படுவதற்கும் மனிதன் வந்து ஆரோக்கியமின்மைக்கும் மனிதனே காரணமாக இருக்கிறான். இந்த புரிதலை மனிதர்களுக்கு நாம் எடுத்து சொல்ல வேண்டிய தேவையும் அவசியமும் இருக்கிறது என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சரி, இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இப்போ கேரளா மாநிலத்தை நான் ஏன் ஒப்பிட்டு பேசுகிறேன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம தமிழ்நாட்டில் என்ன நடக்குதுன்னா, விலைவாசி இருக்குல்ல, ஒவ்வொன்றும் என்னென்னா ஏற்றிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் அதுக்கு தகுந்த என்னென்னா வருமானம்னா இருக்குது மக்கள்கிட்ட இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 10 வருஷமாக அப்படியே தான் இருக்குது. 15,000 சம்பளம் வாங்குறான், 15,000 தான் வாங்கிட்டு இருக்கான். ஆனால் அவன் செலவு பண்ணுறது பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு ஆனால் 30,000 செலவு பண்ணுறாங்க. இன்னும் ஆனால் நிறையா கவர்மெண்ட் என்ன ஃப்ரீயாக நிறையா இதை கொடுக்குறாங்க, லேப்டாப் கொடுக்குறாங்க, என்னென்னமோ கொடுக்குறாங்க. அது தெளிவாக கொடுக்குறாங்களான்னு எனக்கு தெரில. இன்னொன்று, இப்போ இவங்க கொடுக்குறாங்களே நிறைய பெட்டிஷன் போடுறவங்க, நம்ம என்ன கேட்குறோமோ அது அவங்க கொடுக்குறது கிடையாது. நிறையா பேர் என்ன இன்ன வரைக்கும் என்ன கலெக்டர் ஆஃபீஸ்னு போய் நின்றுட்டு மனு கொடுத்துட்டு தான் இருக்காங்க. அதெல்லாம் செய்கிறாங்களான்னா செய்கிறது கிடையாது. இப்போ ஒவ்வொருத்தவங்களும் ஒரு இவ கொடுக்குறாங்களே, ஒரு இடம் என்னன்னா ஒரு ஆளுக்கு என்னன்னா கொடுத்தா அவன் என்னன்னா அவன் சொந்தமாக என்ன வளர்ந்துக்க முடியும். ஒரு இடம் இல்லாமல் சொந்த மண்ணில் தமிழ்நாட்டில் பிறந்துட்டு ஒருத்தவன் என்னன்னா இங்கே இருந்தால் வாழ முடியாதுன்னு சொல்லிட்டு வெளில ஏன்னா அகதியாக ஆனால் அது கர்நாடகாவில் தங்க சுரங்கத்தில் ஒரு இடத்துல கூலி வேலை பார்த்துக்கிட்டு வெளில ஆனால் இப்போ இங்கே சம்பளம் பெட்டருன்னு சொல்லிட்டு வெளில ஒவ்வொரு இடத்துலையும் போயிட்டு வெளிநாட்டில் போயிட்டு கூலி வேலை பார்த்துட்டு இல்லைன்னா வராங்க. அந்த ஒரு நிலமை ஆனால் வீட்டு இந்த தாய் மண்ணை விட்டுட்டு வெளிநாட்டில் போயிட்டு கூலி வேலை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நிலமை ஆனால் இங்கே தமிழ்நாட்டில் உள்ள ஒரு மனிதனுக்குனா இருக்குது. இது ஒரு இளைஞனா நான் சொல்லிக்கிறேன், எந்த கட்சி ரீதியாகவோ எந்த ரீதியாகவும் நான் சொல்ல விரும்பலை. ஸோ இப்படி ஒரு பிரச்சனை நடக்குது. இது மாதிரி ஒவ்வொரு பிரச்சனைனா இருக்குது. மணிப்பூரில் ஒரு சிறுமியானா சில இது பண்ணதுன்னு தமிழ்நாட்டிலையும் நிறையா நடந்துக்கிட்டு இருக்குது. நிறையா பப்ஜி இந்த மாதிரி நான் ஒவ்வொரு சாவும் நடந்துகிட்டே இருக்குது. இப்படியே போயிட்டு இருந்துச்சுன்னா நம்ம எத்தனை வயசு வரைக்கும் உயிரோடு இருப்போம்னு தெரில, என்ன நடக்க போகுதுன்னு தெரில. நம்ம குடும்பத்துலேயும் ஆனால் அக்கா தங்கச்சி எல்லாமே ஆனால் இருக்காங்க. ஒரு அக்கா இப்போ ஆனால் ஒரு சிறுமியான கற்பழிச்சு கொல்றாங்கன்னா அவங்க குடும்பத்துலேயும் அக்கா தங்கச்சி எல்லாமே ஆனால் இருந்துக்கிட்டு தான் வருது. இவன் செய்கிறான்னா அவங்க குடும்பத்தை அவங்க செய்வாங்க. இது எதனால் இவங்க நடக்கிறாங்கன்னா தன்னை நிலை மறந்துட்டு இவங்க ஆனால் நான் இருக்கிறதுனால தான் இப்படிலாம் ஒவ்வொரு இதெல்லாம் நடக்குது. அவங்க நிறைய கஞ்சா அடிக்கிறாங்க, நிறைய இதெல்லாம் நிறைய கெட்ட பழக்கம் நிறையா வந்துக்கிட்டு இருக்குது. இதெல்லாம் கவர்மெண்ட் கட்டுப்படுத்துதானா ஓரளவுக்கு கட்டுப்படுத்துகிறாங்க. கட்டுப்படுத்த இல்லைன்னா அவங்களால சில பேர் தான் அவங்க டியூட்டி என்ன கரெக்டாக பார்க்குறாங்க. யாரையும் நான் குறிப்பிட்டு என்ன சொல்லலை. அவங்கவுங்க மாறினா தான் எல்லாமே நல்லா மாறும். நம்மளும் பேசிகிட்டே தான் இருக்கோம், இத்தனை வருஷமாக நான் பேசிக்கிட்டே தான் இருக்கோம். அவங்கவுங்க நினச்சாங்கன்னா இதை மட்டும் நல்லா மாற முடியும். இல்லைன்னா இதுக்கு ஒரு தீர்வே கிடைக்காது. உங்கள் சங்கதி என்னென்னா அடுத்தடுத்து அவங்கவுங்க குழந்தைங்க என்னென்னா நல்லபடியாக இருக்கணும், நல்லா வளரணும், நல்லா இருக்கணும்னு நினச்சிங்கன்னா ஒவ்வொருத்தவங்களும் செல்ஃப் ஒவ்வொருத்தவங்களும் அவங்கவுங்க வாழ்க்கை தான் நல்லா இருக்கும்னு நினைக்கிறாங்க. சுயநலவாதியாக இருக்காங்க. அவங்கவுங்க ஃபேமிலி மட்டும் நல்லா இருந்தால் போதுமா? எல்லோரும் நல்லா இருந்தால் நம்மளும் நல்லா இருக்க முடியும். இது யாரும் நினச்சி பார்க்குறதே கிடையாது. ஸோ அவ்வளோ. இதோடு இந்த உரையை நான் முடிச்சுக்கிறேன். கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்படி தான் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ வேறு வழி இல்லை. உங்களால் மாற்ற முடிஞ்ச சில விஷயம் நான் மாறிக்கிங்க. முடிஞ்சால் மாற்றுங்க. உங்கள் கூட இருக்கிறவங்க கொஞ்சம் மாற்றுங்க. சரி, வணக்கம், பாய்.